வணக்கம். கும்பராசி. கும்பராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சி பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த சுக்கிர பயிற்சி அமையுதுங்க. பொதுவாகவே கும்பராசிக்காரங்க சற்று நிதானமானவங்க தான். எடுத்தேன் கவிழ்த்தேன்னு எந்த வேலையும் செஞ்சிட மாட்டாங்க. ஒரு வேலையை செய்யணும்னா ஒரு முறைக்கு பல முறை யோசனை செய்து தான் ஒரு காரியத்தை செய்வாங்க. அப்பேற்பட்ட கும்பராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சி இரண்டாம் இடத்துல sukran உச்சமாகிறது நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய சிறப்பான காலகட்டம் தாங்க இந்த காலகட்டம். ஏன்னா பொதுவாகவே கும்பராசிக்காரங்க அந்த ஜென்மசனியினுடைய தாக்கத்தில் கொஞ்சம் அதிகமாகவே துவண்டு தான் போயிட்டீங்க. ஏன்னா சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா போட்டு பாடப்படுத்தி புழிஞ்சு எடுத்துட்டார். இப்போ சனி பயிற்சியும் ragu kethu பயிற்சிகளும் குரு பயிற்சியும் உங்களுக்கு மிகவும் சாதகமாக தான் அமையுதுங்க. இப்போ இந்த இரண்டாம் இடத்துலையே sukran நான்கு ஒன்பதுக்கு அதிபதியான sukran இரண்டாம் இடத்துல உச்சமாகிறது ஒரு நல்ல அருமையான காலகட்டம் இந்த காலகட்டம். சொந்த வீட்டு கனவு பலிக்க போகுதுங்க. சொந்தத்தில் வந்து ஒரு வீடும் கூட இல்லை சார். சொந்த வீட்டு கனவு கட்டாயம் பலிக்கக்கூடிய சிறப்பான காலகட்டம் இந்த காலகட்டம். அதுவும் பூர்வீகத்திலிருந்து சொத்துக்களை விற்றுட்டு நீங்கள் தாராளமாக சொந்த வீடு அமையக்கூடிய ஒரு நல்ல அமைப்புங்க. ஏன்னா ஜென்ம சனி முடிஞ்சிட்டாவே ஒரு அற்புதமான அமைப்பு வருங்க. ஏன்னா ராசியிலிருந்து சனி விலகிட்டாவே ஒரு இருள் கிரகம் ராசியிலிருந்து விலகிறதே ஒரு பெரிய அமைப்புங்க. அது வந்து உங்களுக்கு வந்து இந்த சனி பயிற்சி மூலியமாக கிடைக்க போகுது. அதுக்கு முன்னாடியே ஒரு அச்சாரமாக வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் பயிற்சி ஆகிறது ஒரு நல்ல அருமையான காலகட்டம். பொருளாதார விஷயத்தில் இது நாள் வரை இருந்து வந்த அனைத்து விதமான சங்கடங்கள் விலகப் போகுது. தாயாரின் விஷயத்தில் இருந்து வந்த சங்கடங்களும் விலகப் போகுது. தாயாருக்கும் எனக்கும் அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லைங்க, கட்டாயம் விலகப் போகுது. ஏன்னா இங்கே இது வரைக்கும் sukran வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட வீட்லேயே இருந்து தாயார் விஷயத்தில் நிறைய செலவுகளை கொடுத்துட்டு இருந்தார். தாயாருக்கு உடல்நிலை தொந்தரவுகளை கொடுத்துட்டு இருந்தார். அதெல்லாம் மாறப்போகுது. தாயாரின் விஷயத்தில் அன்பு விஷயத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சங்கடங்கள் தான். தாயாரின் மூலிமா தந்தையாருக்கும் பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்தார். ஒற்றுமை இல்லை, எதற்கும் அனுசரித்து போகக்கூடிய தன்மையே இல்லை. நீங்களே யாரையும் அனுசரிச்செல்லாம் அவ்வளோ சீக்கிரம் போயிட மாட்டீங்க, யாரையும் நம்பிட மாட்டீங்க. அப்பேற்பட்ட குண நலங்கள் தான் உங்களுக்கு உண்டு. அது எல்லாம் டோட்டலாக மாறப்போகுதுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் விஷயந்தான் பேசிக்கான அமைப்பு அப்படிங்கிற அமைப்பு. பொருள பொருளாதாரத்தில் நல்ல மேம்பாடு அடையக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டம் தான் இந்த சுக்கிர பயிற்சி. சனி பயிற்சிக்கு அப்புறம் டோட்டலாகவே ரிலீஃப் ஆயிடுவீங்க.
அப்போ வீடு விஷயத்தில் இது நாள் வரைக்கும் செலவுகளும் சங்கடங்களும் இருந்துட்டு வந்த அமைப்பும் வந்து, சார் நான் வீடு கட்டிகிட்டு இருக்கேன் சார், அது வந்து இன்னும் முடியவே இல்லைன்னா இந்த சுக்கிர பயிற்சிக்கு அப்புறம் தான் முடியுங்க. ஏன்னா sukran வந்து தாராள பொது பொருளாதார விஷயத்தில் வந்து நல்ல பண வரவுகளை கொடுப்பார். அப்போ வந்து சீக்கிரம் அதை செலவு பண்ணி அந்த வீட்டை வேலையை ஈஸியாக முடிச்சிருவீங்க. அதன் மூலிமா இருந்து வந்த மன சங்கடங்களும் விலகிடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் தந்தையார் ஸ்தானம் வலுவாகுங்க. ஆயினும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற அளவுக்கு வந்து மேம்பாடு அடையிறதுக்கு வந்து டோட்டலாக சனிப்ப சனி அதாவது அடுத்த sani peyarchi வரைக்கும் இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது. இருந்தாலும் சங்கடங்கள் வந்து முற்றிலும் விலகாத தன்மை இருந்தாலும் உங்களுக்கு வந்து உங்களுடைய தாத்தா பாட்டி சொத்துக்கள் மூலியமாகவும் கட்டாயம் கொஞ்சம் பணமாவது வருங்க. ஃபுல்லாக வந்துருமானா ஃபுல்லாக வந்துடாது. ஏன்னா வாரிசுகள் இருப்பாங்க இல்லையா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய க பைசாவில் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் உங்களுக்கு கட்டாயம் வந்து தேரும். ஏன்னா வந்து சனி வந்து பாவத்துவம் அடைகிறார். இருந்தாலும் சனி இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடாது இல்லைங்களா? அதனால் அங்கேயும் வந்து ஒரு இக்கனாக வைப்பார். ஆயினும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பொருளாதார மேம்பாடுகள் அடைஞ்சு அதன் மூலிமா உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஓகே, நிதானமாக வேலை செய்யக்கூடிய அமைப்பு அது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மெக்கானிக்கல் டிரைவர்கள், பஸ் டிரைவர்கள், கார் டிரைவர் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிதானமாக வேலை செய்யக்கூடியவங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி நல்ல பொருளாதார மேம்பாட்டை தருங்க. மணவன் ம மனைவி வந்து கணவனுக்கும் கணவி மனைவி மனைவிக்கும் செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதாவது கணவர் வந்து பார்த்திங்கன்னா மனைவியினுடைய வீட்டுக்கு சீர் செய்யணும், சில விசேஷங்களுக்கு சீர் செய்யணும்னா அந்த பொருளாதார அமைப்பு உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பணத்தை வச்சு தான் நம்ம எல்லாத்தையுமே முடிவு பண்ணுறோம். அப்போ அந்த பண வசதியோ உள்ள அமைப்பில் நீங்கள் செய்யக்கூடிய முறையான சீர் வரிசை மூலிமா மனைவி வீட்டின் மூலிமா உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய, அந்தஸ்து கௌரவம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தாங்க இந்த காலகட்டம். ஏன்னா கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக ஜென்மசனுடைய தாக்குதல்னால உங்களுக்கு பேசிக்காக செய்ய வேண்டிய எந்த செலவுக்கும் உங்களுக்கு காசு கிடைக்கவே இல்லை. அது அப்படியே டோட்டலாக மாறுதுங்க. நீங்கள் செய்ய வேண்டிய சீர்முறைக்கெல்லாம் வந்து உங்களுக்கு காசு கிடைச்சி அதை வந்து நீங்கள் சிறப்பாக செய்யக்கூடிய அமைப்பு வந்து வரும்போது, அதுவும் sukran உச்சமாக இரண்டாம் இடத்துலேயே அமையும் போது அது வந்து உங்களுக்கு இந்த செலவுகளை வந்து சிறப்பாக செய்யக்கூடிய பண பொருளாதார சுதந்திரம் உங்களுக்கு கிடைக்கும்போது தாராளமாக செஞ்சு உங்களுடைய உங்களுடைய அந்தஸ்து கௌரவத்தை நீங்கள் நிலைநிறுத்தி கொள்ளக்கூடிய சிறப்பான அமைப்பாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு வந்து படிப்பு விஷயத்துலையும் இது நாள் வரை இருந்து வந்து சங்கடங்கள் விலகுது.
படிப்பு விஷயத்திலும் இருந்து வந்த சங்கடங்கள் வரும். ஏன்னா ஜென்மசனி அமைப்புங்கிறது ஒன்று விலகிட்டாவே உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக நாம் அமைஞ்சிரும். இப்போ வந்து தனஸ்தானம் குடும்பஸ்தானமும் வலுவாகும் போது நீங்கள் நினைக்கிறது நடக்கக்கூடிய தன்மை இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு தருவார். ஏன்னா இரண்டாம் இடத்துல உச்ச sukran அமைகிறது மிகவும் சிறப்புங்க. அதே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்லேயே உங்கள் ராசியாதிபதியும் வந்து அவர் சுபத்துவப்படுத்த போகிறார். அதனால் தாராளமான பொ பொருள் அதாவது பொருள் வரவுகள் வந்து அதன் மூலியமா உங்களுக்கு ஒரு நல்ல செலவுகள் கொடுக்கக்கூடிய நல்ல தன்மை அமையுதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாக்கு வன்மையும் அதிகரிக்கக்கூடிய சன் தன்மை இருக்குங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை சொன்னீங்கன்னா அதை அப்படியே செஞ்சிருவீங்க. அதன் மூலிமா உங்களுக்கு அந்தஸ்து கௌரவம் உயரக்கூடிய தன்மை இருக்குங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் வந்து நீங்கள் வாக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கவே மாட்டீங்க. எப்போவுமே பொதுவாகவே நீங்கள் வந்து தடார்னு ஒரு வேலையை செஞ்சிட மாட்டீங்க. யோசிக்காமல் எந்த வேலையும் செஞ்சிட மாட்டீங்க. அப்பேற்பட்ட கும்பராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சி இரண்டாம் இடத்தில் அமையிறது, அது உச்சனாய் அமையிறது மிகவும் சிறப்பான அமைப்புங்க. பொருளாதார மேம்பாடுங்கிறது வந்து ஏன்னா அடிப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். கும்பராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் தெரியும். இந்த ஜென்மசனியுடைய அமைப்பு மனைவி மக்களை புரிய வச்சிருக்கும், நண்பர்களை புரிய வச்சிருக்கும், அனைத்து விஷயங்களையும் உங்களுக்கு வந்து ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்மசனியுடைய தாக்கம் வந்து முற்றிலும் விலகக்கூடிய அமைப்பில் sukran வந்து இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறது. நல்ல பொருளாதார விஷயத்தில் நல்ல சுதந்திரமான மனோபாவம் அடைஞ்சு நீங்கள் எதெல்லாம் செய்ய நினைக்கிறீங்களோ அதுக்குண்டான சூழ்நிலையும் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு தேடித்தரக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்புங்க. அப்போ தாராளமாக நீங்கள் வந்து நீங்கள் செய்யக்கூடிய செலவுகளுக்கு வந்து உங்களுக்கு பொருளாதார சுதந்திரம் கிடைக்கக்கூடிய அற்புதமான சுக்கிர பயிற்சி தாங்க இந்த சுக்கிர பயிற்சி. அப்போ மனைவி வீட்டார் மூலியமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு, அவங்கள் மூலியமாக உங்களுக்கு வந்து சொத்து சேர்க்கையும் உண்டுங்க. ஏன்னா இங்கே வந்து ஒன்பதாம் அதிபதி உச்சம் அப்படிங்கிற அமைப்பில் உங்களுக்கு சொத்துக்களும் சேரக்கூடிய தன்மை வருங்க. இந்த ரெண்டரை வருஷம் வந்து சனி பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறது, சுக்கிரனுடைய இருக்கிறது ஒரு நான்கு மாதம் நல்ல அமைப்புங்க. அப்போ sukran அடுத்த நான்கு மாதத்துக்கு அப்புறம் மூன்றாம் இடத்துக்கு போகிறது, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான தன்மை. அதனால் நீங்கள் தாராளமாக பொருளாதார விஷயத்தில் சுதந்திரம் அடையும் போது சொத்துக்களும் இந்த சுக்கிர பயிற்சியின் மூலிமா உங்களுக்கு கிடைத்து அதன் மூலமாகவும் ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தாங்க இந்த காலகட்டம். பொதுவாகவே ஏழரை சனி டோட்டலாக ஏழரை வருஷம் முடிகிற வரைக்கும் பெருசாக எந்த நன்மைகளும் தரமாட்டார் அப்படின்னாலுமே இந்த சுக்கிர பயிற்சி இரண்டாம் இடத்துக்கு போகிறது அது வந்து அப்படியே டோட்டலாக வந்து அந்த நன் தன்மையை வந்து மாற்றக்கூடிய தன்மைங்க.
sukran இரண்டாம் இடத்திலேயே உச்சமாகிறது மிகவும் சிறப்பு. அதனால் பொருளாதார மேம்பாடும் குடும்பத்தில் நல்ல ஒற்றுமையும் கிடைத்து அதன் மூலம் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த சுக்கிர பயிற்சி கும்பராசி. உங்கள் வாக்கு பலிக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்களா? வாக்கு வாக்கு வன்மையாகிறது ஒரு நல்ல தன்மைங்க. அதனால் இந்த சுக்கிர பயிற்சி உங்களுடைய குடும்ப ஒற்றுமையை நிலைநிறுத்தக்கூடிய அருமையான அமைப்பு தாங்க இந்த சுக்கிர பயிற்சி அமைகிறது. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.